இலக்கிய ஆர்வலர்கள், இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் ஆழ்வார்குறிச்சி இங்கே இன்று அமைப்பின் சார்பாகவும் பாளையங்கோட்டை மேலும் வெளியீட்டகம் சார்பாகவும் இந்த காணொலி காட்சியிலே பங்கேற்று தங்களுடைய மனப்பதிவுகளை பலரோடும் பகிர்ந்து கொள்வதற்கு எம்மோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய இலக்கிய ஆர்வலர்கள், இலக்கிய சகாக்கள் அனைவரையும் இரு இலக்கிய அமைப்பின் சார்பாக முதலிலே வருக வருக என்று நான் வரவேற்று, தொடர்ந்து இந்த மாதிரியான இலக்கிய உரைகளை கேட்டு உற்சாகப்படுத்தக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாரம் நாம் பேசுவதற்கு அல்லது விவாதிப்பதற்கு ஒரு ஒரு பொருளாக பேசு பொருளாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு, கதை பிரதியின் தலைப்பு முகத்தை மாற்றியவன் என்கின்ற ஒரு தலைப்பாகும். இந்த சிறுகதை பிரதியானது இதுவரை தொகுப்பாக நூல் வடிவிலே வராத ஒரு ஆறு கதைகளுள் ஒன்று. அந்த ஆறு கதைகளில் கடைசியாக விவாதிக்கக்கூடிய கதைதான் இந்த முகத்தை மாற்றியவன் என்கின்ற ஒரு சிறுகதை பிரதியினுடைய தலைப்பாகும். அதற்கு முன்னதாக உங்கள் அனைவருக்கும் அடுத்த வாரம் இருபத்தி நாலாம் தேதி நாம் விவாதிக்கக்கூடிய ஒரு தலைப்பு நாவல் வடிவிலே அமைந்திருக்கக்கூடிய பிரதிகளை பற்றியதாகும். தமிழவனுடைய நாவல் ஆடிப்பாவை போல என்கின்ற ஒரு நாவல். அதனை விவாதிப்பதற்காக மதுரை தியாகராஜர் கல்லூரியைச் சார்ந்த தமிழ்துறை பேராசிரியை டாக்டர் மோகனா அவர்கள் அடுத்த வாரம் அது பற்றிய தங்களுடைய கருத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள்.
அதே மாதிரி இந்த ஆண்டு சாகித்ய அகாதமி தமிழ் நாவலுக்காக விருது பெற்ற ஒன்று தேவி பாரதியினுடைய நீர்வழிப்படும் என்கின்ற ஒரு தலைப்பாகும். அதனை பேராசிரியர்கள் விக்டர் பாபு, பேராசிரியர் அந்தோணிராஜ் இரண்டு பேரும் அது பற்றிய ஒரு விவாதத்தை நம்மோடு முன்வைப்பார்கள். மூன்றாவதாக மொழிபெயர்ப்பு நாவலாக வந்திருக்கக்கூடிய மணிப்பூர் பகுதியிலே மமாங்தாய் என்று த பிளாக் ஹில் என்ற ஆங்கிலத்திலே எழுதப்பட்ட ஒரு நாவலை தமிழிலே மொழிபெயர்த்து தந்திருக்கிறார்கள் கண்ணையன் தட்சிணாமூர்த்தி அவர்கள். அந்த கருங்குன்றம் என்று சொல்லக்கூடிய அந்த நாவல், மூன்று நாவலையுமே நாம் அடுத்த வாரத்திற்கு விவாதத்திற்குரிய ஒன்றாக அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆடிப்பாவை போல நாவலும் நீர்வழிப்படும் நாவலும் அனைவருடைய கையிலேயும் இருக்கக்கூடிய ஒன்று என்று நான் நினைக்கின்றேன். கருங்குன்றம் என்கின்ற நாவல் ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே வெளிவந்தாலும் கூட அப்பொழுது ஒரு தடவை நான் படித்திருந்தேன், இப்பொழுதும் நான் படித்திருக்கின்றேன். ஆகவே அது பற்றிய ஒரு விமர்சன குறிப்புகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். இந்த மூன்று நாவல்களையும் விவாதிக்க இருக்கிற பொழுதே இந்த மூன்று நாவல்களும் நினைவுபடுத்தக்கூடிய தமிழவனுடைய சிறுகதை பிரதிகள், உதாரணமாக ஆடிப்பாவை போல நாவல் அப்படிங்கிற ஒன்று, போதிமரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுகதையையும், நீ புரிந்து கொள்வாய் இறுதியாக என்று சொல்லக்கூடிய சிறுகதையையும் நம்முடைய நினைவிற்கு கொண்டு வரக்கூடிய கதைகளாகும். அதுபோலவே நீர்வழிப்படும் என்கின்ற சிறுகதையிலேயும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீ புரிந்து கொள்வாய் இறுதியாக அந்த கதையை நினைவுபடுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். கருங்குன்றம் என்று சொல்லக்கூடிய கதை தமிழவனுடைய தூத்துக்குடியில் ஒரு கொலை என்று சொல்லக்கூடிய சிறுகதையை நம்முடைய நினைவிற்கு கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இவையெல்லாம் என்னுடைய மனதிலே படிந்திருக்கக்கூடிய அந்த கதையை, நாவலை நினைவுபடுத்தக்கூடிய சிறுகதையினுடைய தமிழவனுடைய சிறுகதை பிரதிகளுடைய தலைப்புகள். இது போலவே படிக்கக்கூடிய உங்களுக்கும் தமிழவனுடைய சிறுகதைகள் ஒவ்வொன்றையும் இந்த நாவல்கள் நினைவுக்கு கொண்டு வரக்கூடியவையாக இருக்கும். அவற்றை நாம் எல்லோருமே இந்த மூன்று பேரும் ஆளுக்கு ஒரு பதினைந்து நிமிடம் எடுத்துக்கொண்டாலும் மீதி இருக்கக்கூடிய நேரத்தை நாம் எல்லோருமே தமிழவனுடைய சிறுகதைகளையும் இந்த மூன்று நாவல்களையும் இணைத்து பார்த்து நம்முடைய மனப்பதிவுகளை அவற்றோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். இது அடுத்த வாரத்திற்குரிய ஒரு திட்டம். அது பற்றிய ஒரு அழைப்புதலை நான் உங்களுக்கு இன்றோ அல்லது நாளைக்கோ உங்கள் அனைவருக்கும் அனுப்பி வைப்பேன். கருங்குன்றம் என்ற நாவலை தவிர மற்ற இரண்டும் ஆடிப்பாவை போல நாவலும் நீர்வழிப்படும் என்கின்ற நாவலும் அனைவருடைய கையிலேயும் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதனாலே அவற்றை நீங்கள் மீண்டும் வாசித்து உங்களுடைய நினைவிலே கொண்டு வரும்படியாக கேட்டு, அடுத்த வாரம் நாம் மூன்று நாவல்களையும் அவற்றோடு இணைந்து செல்லக்கூடிய தமிழவனுடைய சிறுகதை பிரதிகளையும் இணைத்து பார்க்கக்கூடிய தன்மையிலே நம்முடைய விவாதத்தை அமைக்கலாம். சரி, இது அடுத்த வாரத்திற்குரிய திட்டம். இந்த வாரத்திற்குரிய நாம் விவாதிக்க இருக்கக்கூடிய கதைப்பிரதி முகத்தை மாற்றியவன் என்று சொல்லக்கூடிய ஒன்று. இந்த முகத்தை மாற்றியவன் என்று சொல்லுகிற இந்த கதைப்பிரதியை வாசித்த உடனேயே எனக்கு பழந்தமிழில் அமைப்பியல் மற்றும் குறியியல் ஆய்வுகள் என்று சொல்லக்கூடிய ஒன்றிலே குறியியலில் ஒப்புமை சிந்தனைகள் என்கின்ற ஒரு தலைப்பிலே லகானுடைய கருத்தை அவர் முன்மொழிந்திருப்பார். அதாவது ஓமை ஒப்புமை சிந்தனைகள் என்று சொல்லக்கூடியவை நான்கு அடிப்படையிலே இட ஒற்றுமை, ஓரிட ஒற்றுமை, ஈரிட ஒற்றுமை, ஓரிடமும் ஈரிடமும் இணைந்திருக்கக்கூடிய ஒற்றுமை, மூன்றாவது தொடர்பற்ற அல்லது வெகு தொலைவிலே இருக்கக்கூடிய ஒன்றை இணைக்கக்கூடிய ஒப்புமை என்று சொல்லியிருப்பார். தமிழிலே உவமையியல் என்று சொல்லக்கூடிய ஒரு இயலை தொல்காப்பியம் நமக்கு முன்வைத்தாலும் லகானுடைய அந்த கருத்தானது நம்மை ஒப்புமை சிந்தனைகளை பல்வேறு விதத்திலே மேலும் மேலும் சிந்திக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கும். ஆகவே இந்த கதைப்பிரதியை வாசிக்கின்ற பொழுது எனக்கு அந்த ஒப்புமை சிந்தனைகள் என்று சொல்லக்கூடிய அந்த பழந்தமிழ் அமை பழந்தமிழில் அமைப்பியல் மற்றும் குறியியல் ஆய்வுகள் என்கின்ற நூலிலே வந்திருக்கக்கூடிய அந்த குறியியல் கட்டுரையினுடைய முதல் பகுதி நீங்கள் உங்களுடைய நினைவிற்கு கொண்டு வாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நாம் அடிக்கடி விவாதித்துக் கொண்டிருக்கக்கூடியது போல இது மேலோட்டமாக கல்வி புலத்திலே உயர்கல்வி புலத்திலே இருக்கக்கூடிய நெறியாளர்கள், நெறியாளர்களுக்கும் ஆய்வு மாணவர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய தொடர்புகள் அவற்றை சொல்வதாக இருக்கின்றது. ஆனாலும் உலகம் முழுவதுமே அறிவை சுரண்டக்கூடியவர்களும் அறிவின் வாயிலாக பெண்ணினுடைய உடலை சுரண்டக்கூடியவர்களுமாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் ஒவ்வொரு சமயத்திலேயும் நாம் பல்வேறு விதமான முகமூடிகளை அணிந்து கொண்டு நம்மிடையே உலாவிக் கொண்டிருக்கின்றோம் அல்லது நடந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அதைத்தான் முகம் மாற்றியவன் என்கின்ற ஒரு நெறியாளனாக அதாவது ஒரு அறிவு ஜீவியாக, அறிவை சுரண்டக்கூடியவனாக, அதே சமயத்தில் பெண்ணை நாடக்கூடிய, நாம் வடமொழியிலே சொல்வதாக இருந்தால் ஒரு ஸ்திரீ லோலனாக இருந்தான் என்பதைத்தான் இதை நாம பொதுமைப்படுத்த வேண்டும். ஏதோ அசோக்குமார் என்று சொல்லக்கூடிய ஒருவனுக்கு மட்டும், ஒருவனுடைய முகத்தை மட்டும் இது காண்பிப்பதாக அல்ல. பல்வேறு துறைகளிலே, அது தத்துவத்துறையாக இருந்தாலும் சரிதான், இலக்கியத்துறையாக இருந்தாலும் சரிதான், வரலாற்றுத் துறையாக இருந்தாலும் சரிதான், அரசியல்வாதியாக இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு துறையிலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் பல்வேறு விதமான முகமூடிகளை அணிந்து சமயா சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப தன்னுடைய அறிவு சுரண்டலால் அல்லது அறிவை அறிவினுடைய வெளிப்படுத்தலால் பெண்களை எப்படி அவர்கள் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், உறிஞ்சி கொண்டிருக்கிறார்கள், அதற்கு தக்கபடியாக இந்த முகத்தை மாற்றியவன் வருகிற கதையிலே வரக்கூடிய அசோக்குமாரும் அவ்வாறே அமைந்திருக்கின்றார். ஏற்கனவே நாம சசூருடைய அமைப்பியலை பற்றி சொல்கிற பொழுது மொழிக்கிடங்கு, பேச்சு மொழி என்பதை நாம் அறிந்திருப்போம். அந்த அந்த இதையும் இதிலே பயன்படுத்துகிற போது மொழிக்கிடங்காக அசோக்குமாரனுடைய தாத்தாவோ அல்லது அசோக்குமாரனுடைய தந்தையோ எப்படியெல்லாம் அசோக்குமார் மாதிரியே இருந்தார்கள், அதனுடைய எச்சம்தான், அதனுடைய படிதல் தான் தாத்தாவினுடைய தந்தையினுடைய மொழிக்கிடங்கினுடைய படிதல் தான் இங்கே அசோக்குமாரிடத்தும் இருக்கின்றது. ஆனால் அவர்களையும் தாண்டிய ஒரு பேச்சு மொழியிலே இருக்கக்கூடியவனாக அசோக்குமாரனுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. அதே சமயத்தில் இன்னொன்றையும் நாம பார்க்க வேண்டும். அகத்தை விளக்குவதற்கு புறத்தையும், புறத்தை சொல்வதற்கு அகத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய அல்லது நாம் வாசிக்கக்கூடிய வாசகர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே இதிலே ஓமைகள், உருவகங்கள், படிமங்கள். நாம் ஆறு கதைகளை இதுவரை விவாதித்திருக்கின்றோம். இந்த ஆறு கதைகளிலேயும் ஓமைக்காகவும் உருவகத்திற்காகவும் படிமங்களுக்காகவும் குறியீட்டிற்காகவும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கதைப்பிரதிதான் முகத்தை மாற்றியவன் என்பது. இந்த குறியீடையோ அல்லது ஓமையையோ உருவகத்தையோ படிமங்களையோ ஒருவர் தன் கதை சொல்லியானவர் தன்னுடைய கதையிலே கையாள்கிறார் என்று சொன்னால், ஏற்கனவே நாங்கள் சவேரியார் கல்லூரியிலே ஒரு கருத்தரங்கை நடத்தினோம். அதிலே முன் திட்டமிடல் என்கின்ற ஒரு இயல்பு, ஒரு கூறு ஒன்று உண்டு. ஒரு கதையை புனைகின்ற பொழுது ப்ரீ பிளானிங் என்று சொல்வார்கள். முன் திட்டமிடல் என்கின்ற ஒன்று இந்த படைப்பாளியினுடைய அல்லது கதை சொல்லினுடைய மனதிலே உறைந்து இந்த மாதிரியான கதைப்பிரதியிலே வரக்கூடிய கதை மாந்தர்களை விளக்குவதற்கு நாம் என்னென்ன மாதிரியான உத்திகளை கையாள வேண்டும் என்கின்ற முன் திட்டமிடல் மூலமாகத்தான் அது ஒரு முழுமையை அல்லது முழுமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆகவே முன் திட்டமிடல் என்கின்ற ஒன்றும் இருக்கும். அதே சமயத்திலே இதில் நிறைய இருண்மைத்தன்மைகள் நிறைந்திருக்கின்றன. அதுபோலவே இதிலே வரக்கூடிய சிக்கல்கள் ஏதோ இந்த கதைப்பிரதியின் மூலமாக அதற்கு தீர்வை கொண்டு வந்து விட்டது என்று நம்மால் சொல்ல முடியாது. அந்த சிக்கல் மேலும் சிக்கலுக்கு உள்ளாகக்கூடிய தன்மையைத்தான் நாம பார்க்கின்றோம். ஆகவே பல கோணங்களிலே உவமைகள், உருவகங்கள், படிமங்கள், குறியீடுகள் இந்த அடிப்படையிலே ஏன் இந்த கதைப்பிரதியிலே அதிகமாக வருகின்றன, அவற்றை அவற்றின் மூலமாக வாசகன் தன்னுடைய வாசக பயணத்தை, வாசக பிரதியை எவ்வாறு உருவாக்கி கொள்கிறான். இன்றைக்கு இந்த கதையை வாசித்த உடனேயே நான் பல கோணங்களிலே இதிலே இருந்து பல்வேறு விதமான கதைகளை நான் உருவாக்கி கொண்டேன். எனக்கு நெறியாளர்களாக இருந்தவர்கள் அவர்கள் எப்படி இருந்தார்கள், நான் ஒரு ஆய்வு மாணவனுக்கு ஆய்வு நெறியை கற்றுக் கொடுக்கிற போது நான் எப்படிப்பட்டவனாக இருந்தேன், நான் சமவெளியிலே அல்லது என்னுடைய நடக்கக்கூடிய உலகத்திலே என்னென்ன மாதிரியான மனிதர்களை சந்தித்திருக்கின்றேன், அதனால் என்னுடைய மனித மனமானது எவ்வாறெல்லாம் பலகீனப்பட்டிருக்கின்றது. ஆகவே அசோக்குமாரனுடைய பார்வையிலே, அவனுடைய தந்தையாருடைய பார்வையிலே, தாத்தாவினுடைய பார்வையிலே, நம்முடைய பார்வையிலே, இப்படி வெவ்வேறு விதமான பார்வைகளிலே இந்த கதைப்பிரதியானது அவரவர்களுக்கு உரிய கதையை ஏற்படுத்துவதற்கு, எழுதுவதற்கு ஒரு உறுதுணையாக இந்த முகத்தை மாற்றியவன் என்று சொல்லக்கூடிய கதையானது, கதைப்பிரதியானது அமைந்திருக்கின்றது. அதற்கு முன்னாலே நான் ஒன்று சொல்லியிருந்தேன். தமிழவனுடைய ஸ்ட்ரக்சரலிசம் என்று சொல்லக்கூடிய நூலினுடைய அடுத்த பதிப்பாக அமைப்பியலும் அதன் பிறகும் என்று சொல்லக்கூடிய ஒன்று. அந்த அமைப்பியலும் அதன் பிறகும் என்று சொல்லக்கூடிய கதையிலே, அந்த திறனாய்வு நூலிலே பின்னுரையாக அவர் சொல்லியிருப்பார். அதாவது இந்த அமைப்பியலானது படைப்பிலக்கியத்தை உருவாக்குவதற்கு என்ன வகையிலே உதவி இருக்கிறது, அந்த கேள்வியை பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவதாக, இந்த அமைப்பியலானது நம்முடைய தமிழ் மரபை எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்த வேண்டும், அதில் எந்த அளவுக்கு காலூன்றி நிற்க வேண்டும் என்று இரண்டு கேள்விகளை இந்த அமைப்பியல் நூலை படித்தவர்கள் தங்களுடைய மனதிலே எழுப்பி நம்மோடு விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் நாம வந்து விடை காண வேண்டும் என்று சொன்னால் இந்த காணொளி காட்சியே அதற்கு சரியான ஒரு உதாரணமாக இருக்கின்றது. ஆகவே அமைப்பியல் குறித்து நாம சசூர் தொடங்கி இன்றைக்கு சிசை வரைக்கும் அமைப்பியலும் பின்னமைப்பியல்வாதிகளுமாக இருக்கிறார்கள். இந்த அமைப்பியலை முன்வைத்து கொண்டு இன்றைக்கு கல்வி புலத்தை சார்ந்தவர்கள் பல்வேறு விதமான சந்தேகங்களை அவர்கள் கிளப்புகிறார்கள். அவர்கள் எழுப்பக்கூடிய சந்தேகங்களிலே மிக முக்கியமான இரண்டைத்தான் நான் ஒன்று குறிப்பிட்டேன். படைப்பிலக்கியம் உருவாவதற்கு இந்த அமைப்பியல் எந்த அளவிற்கு உதவும், அமைப்பியல் என்கின்ற சிந்தனை களமானது தளமானது நம்முடைய மரபை எந்த அளவுக்கு பாதுகாக்கும் என்கின்ற இரண்டு சந்தேகங்களை அவர்கள் வைக்கிறார்கள். இதை கூட நாம் என்ன செய்யலாம், வரக்கூடிய பேராசிரியர் பணிக்காக நடத்தக்கூடிய தேர்விலே அமைப்பியலை பற்றி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதற்கு நீங்கள் எவ்வாறு படைப்பு இலக்கியங்கள் மூலமாக பதில் சொல்ல முடியும் என்கிற விதத்திலே கூட ஒரு கட்டுரையாக அமைக்கலாம். ஆகவே சசூர் தொடங்கி இன்றைக்கு சிசைக்கு வரைக்கும் அமைப்பியல் பின்னமைப்பியல் என்கின்ற ஒன்று வளர்ந்து வந்திருக்கின்றது. இதையும் நான் நினைவுபடுத்தி கொண்டு இப்பொழுது நாம விவாதத்திற்கு இறங்குவோம். முகத்தை மாற்றியவன், முகத்தை மாற்றியவன் என்கின்ற இந்த கதைப்பிரதி மூலமாக மேலோட்டமாக தெரியக்கூடிய ஒன்று நெறியாளன், நெறியாளனுடைய மன பலவீனம், அது ஸ்திரீலோலனாக அவனை மாற்றிக்கொண்டது. மொழிக்கிடங்கு பேச்சு மொழியாக இன்றைக்கு அசோக்குமார் எப்படி விளங்குகின்றார், இது ஒன்று. ஆனா இந்த அறிவு எப்படியெல்லாம் அறிவாளியிடமிருந்து அவனுடைய மேல் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களால் எவ்வாறெல்லாம் சுரண்டப்படுகின்றது. இன்னைக்கு நீங்க பார்த்தாச்சுன்னு சொன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய நிறைய கம்ப்யூட்டர் படித்தவர்கள் எல்லாம் இங்கே வேலை பார்க்கிறார்கள். இவர்கள் வேலை பார்க்கக்கூடிய திட்டங்களை வைத்துக் கொண்டு அந்த நிர்வாகமானது அமெரிக்காவிற்கோ அல்லது லண்டனுக்கோ அனுப்பி அதை விட மூணு மடங்கு நாலு மடங்கு அவர்கள் லாபம் சம்பாதித்து விடுகிறார்கள். ஆனால் இவர்களுக்கு நாலு விழுக்காடு அவர்கள் லாபம் பெற்றார்கள் என்று சொன்னால் ஒரு விழுக்காடு தான் இவர்களுக்கு அந்த உழைக்கக்கூடிய ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கின்றது. இப்படி நம்முடைய கல்வி புலத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா துறையிலேயும் அதை ஆளக்கூடிய ஒரு அதிகாரம் என்னிடத்து இருக்கிறது என்பதை வைத்துக்கொண்டு தனக்கு கீழாக இருக்கக்கூடிய மற்ற அலுவலர்களை அவர்கள் எப்படி உழைப்பு ரீதியாக, அறிவு ரீதியாக, உடல் ரீதியாக, பெண்ணாக இருந்தால் அந்த பெண் உடலானது எப்படியெல்லாம் இந்த ஆண்களால் அபகரிக்கப்படுகின்றது என்பதை நாம் பல்வேறு விதத்திலே பார்க்கின்றோம். பெரிய பெரிய காவல்துறையிலே அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு அவர்கள் பெண் பலகீனமுடையவர்களாக இருக்கிற காரணத்தினாலே சட்டத்தின் முன்னாலே அவர்கள் நிற்க வேண்டிய ஒரு நிலைமையை நாம நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த கதையிலே வரக்கூடிய அசோக்குமார் ஏதோ நம்முடைய கல்வி புலத்தை சார்ந்திருக்கக்கூடிய நெறியாளன் என்று மட்டும் நினைக்காமல் அது எப்படி ஒரு பொதுமைப்படுத்தலாம், பொதுமைப்படுத்துகிற போது நமக்கான ஒரு வாசக பிரதியை அதிலிருந்து எவ்வாறெல்லாம் உருவாக்கி கொள்ளலாம், என்னிடத்து ஒரு நாலு நாலு அல்லது ஐந்து கதைப்பிரதிகளை உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இந்த முகத்தை மாற்றியவன் என்று சொல்லக்கூடிய பிரதியானது அமைந்திருந்தது. இது போலவே உங்களுக்கும் அமைந்திருக்கும். ஆகவே இந்த அளவில் என்னுடைய சில தகவல்களை உங்களுக்கு சொல்லிவிட்டு வாருங்கள், நாம் அனைவரும் முகத்தை மாற்றியவன் என்று சொல்லக்கூடிய இந்த சிறுகதை பிரதியை முழுவதுமாக பேசுபொருளாக கொண்டு விவாதிப்போம். வாங்க வாங்க வருக என்று சொல்கிறேன்.
ஐயா.
ஆ வாங்க ஐயா, வாங்க கந்தசாமி சார், வாங்க வாங்க வாங்க.
கந்தசாமி.
ஆ சொல்லுங்க ஐயா.